நீதித்துறையில் சாதிப்பதற்காக புதிய வழிகள் 2025 என்ற தலைப்பில் நீதித்துறை கருத்தரங்கம் மதுரையில் நடைபெற்றது.
மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் உள்ள தனியார் உணவக கருத்தரங்க கூடத்தில் நடைபெற்ற நீதித்துறைக்கான மாநாடு மற்றும் நீதித்துறையில் சாதிப்பதற்கான புதிய வழிகள் என்ற கருத்தரங்கினை விநாயகா மிஷன் சட்டப்பள்ளிகள் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த கருத்தரங்கில் சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள், இளைய வழக்கறிஞர்கள், சட்ட மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கருத்தரங்கில் விநாயகா மிஷன் சட்ட பள்ளிகளின் டீன் டாக்டர் அனந்த பத்மநாபன் நீதித்துறையில் உள்ள புதிய தொழில்நுட்பங்கள், அவற்றை மாணவர்கள் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் நீதித்துறையில் சாதிப்பதற்கான புதிய வழிகள் குறித்தும் கருத்துக்களை எடுத்துரைத்தார். உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞரும் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வின் வழக்கறிஞர் சங்க தலைவருமான ஐசக் மோகன்லால் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சட்ட மாணவர்கள் மற்றும் இளம் வழக்கறிஞர்களுக்கு சட்ட நுணுக்கங்கள் பற்றி எடுத்துரைத்தார். கருத்தரங்கில் கலந்து கொண்ட வழக்கறிஞர்கள் மற்றும் சட்ட மாணவர்களுக்கு நீதித்துறையில் தற்போது வந்துள்ள தொழில்நுட்ப வளர்ச்சிகள், கருத்துக்கள் அடங்கிய புத்தகங்கள் பரிசாக வழங்கப்பட்டது.
State matters. Mr. Isaac hesitate him.
Esteemed guests, dignitaries, and especially our senior counsel, Isaac Molan sir, I regret to inform you that he is unable to attend this conclave. However, I am honored to convey his message and extend his warmest wishes to all of you on his behalf. It is our utmost privilege to deeply humbled by this invitation and grateful for this opportunity.
உத்திரமேரூரில் பிரசித்தி பெற்ற 500 ஆண்டுகள் பழமையான அந்தோணியர் கோவில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் அடுத்த மல்லிகாபுரம் கிராமத்தில் சுமார் 500 ஆண்டுகள் பழமையான அந்தோணியார் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 10 நாட்கள் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் கடந்த 10 தினங்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. தினமும் நற்கருணை பவனி மற்றும் தேர் திருவிழா நடைபெற்று வந்த நிலையில் அதன் முக்கிய நிகழ்வான 5 தேர்களில் புனித அந்தோணியார், புனித சூசையப்பர், புனித ஆரோக்கிய அன்னை, புனித இருதய ஆண்டவர், புனித சம்மனசு ஆகிய சுவாமிகள் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்த தேருக்கு பக்தர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி வழிபட்டனர். முன்னதாக இந்த ஆலயத்தின் பங்கு தந்தை வினோத் தலைமையில் சிறப்பு கூட்டு திருப்பலி நடைபெற்றது. இந்த திருவிழாவில் உத்தரமேரூர் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித அந்தோணியாரை வழிபட்டனர்.
திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் 1 லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என்று தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார்.
கடலூர் மாவட்டம் திமுக மேற்கு மாவட்ட திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களுக்கான செயற்குழு கூட்டம் மங்களூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan தலைமை தாங்கினார். அப்பொழுது அவர் பேசுகையில், திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் 1 லட்சம் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும். திமுகவின் சாதனைகளை எடுத்துக் கூறி மக்களிடம் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். அதேபோல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறும் என்று தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan பேசினார். இந்த கூட்டத்தில் திட்டக்குடி தொகுதி பார்வையாளர் சுபா சந்திரசேகர், திமுக மேற்கு மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள் சின்னசாமி, அமிர்தலிங்கம், தியாகராஜன், செம்பையன், செங்குட்டுவன், திட்டக்குடி நகர நிர்வாகி சேதுராமன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு எங்க சொல்றான்னு எனக்கு தெரியாது.
ஒரு 25% அவருக்கு என்னமோ தெரியும். இங்க வந்திருக்கிற பெரும்பான்மையான கட்சிக்காரங்களுக்கு என்ன நல்லா தெரியும். எந்தெந்த ஊர்ல என்ன வேலை நடந்திருக்கு, என்ன கொண்டு வந்து கேட்டுக்கொள்கிறேன். என்னிடத்திலே குறை இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக் கொள்கிறேன். நான் செய்யறது எல்லாமே சரின்னு சொல்ல முடியாது. அண்ணா இது இல்லைங்க நான் சரின்னு சொல்லுங்க, என்கிட்ட தனியாக சொல்லுங்க, நிச்சயமாக நான் திருத்திக் கொள்கிறேன். தவறு இருந்தால் திருத்திக் கொள்கிறேன்.
பல்நோக்கு மையம் மற்றும் நவீன சமையல் அறை திறப்பு விழா நாகப்பட்டினம் சாமந்தான்பேட்டையில் உள்ள அவ்வை இலவச முதியோர் இல்லத்தில் நடைபெற்றது.
பல்நோக்கு மையம் மற்றும் நவீன சமையலறை திறப்பு விழா தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் மற்றும் ஆட்சித்தலைவர் ஆகாஷ் தலைமையில் நாகப்பட்டினம் சாமந்தன்பேட்டையில் உள்ள அவ்வை இலவச முதியோர் இல்லத்தில் நடைபெற்றது. 40 முதியோர்கள் தங்கி பயன்பெறும் இந்த இல்லத்தில் முதியோர்களின் நலன் கருதி விரிவான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. கடந்த 2007ஆம் ஆண்டு முதல் நடைபெறும் இந்த முதியோர் இல்லத்தினை அவ்வை கிராம நல சங்கம் செயல்படுத்தி வருகிறது. பல்நோக்கு மையம் மற்றும் நவீன சமையலறை கட்டும் பணிக்கு பெரும்பாலான நிதியினை 63 மூன்ஸ் டெக்னாலஜிஸ் லிமிடெட் அளித்திருந்தது. இதன் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேந்திரன் கூறுகையில், ஆதரவற்ற முதியோர்களுக்கு சமூகம் எப்போதும் துணை நிற்க வேண்டும் என்றார். மையத்தை திறந்து வைத்து பேசிய ஆட்சித்தலைவர் CSR மூலம் நிதி உதவி அளித்த 63 மூன்ஸ் டெக்னாலஜிஸ் லிமிடெடிற்கு பாராட்டுகளை தெரிவித்தார். மேலும் இந்த முதியோர் இல்லத்திற்கு தேவையான பிற உதவிகளை மாவட்ட நிர்வாகம் செய்யும் என கூறினார். CSR நிதி மட்டும் இல்லாமல் தனிநபர் அளித்த உதவிகளையும் திரட்டி இக்கட்டிடம் கட்டிய அவ்வை கிராம நல சங்கத்தினை பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் நாகை மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் திவ்ய பிரபா ராஜராஜன், முன்னாள் தலைவர் Rotary Wings Nagapattinam Sri Varahi Chemicals Sundarrajan, Subam group company Sundar, முன்னாள் தலைவர் ரோட்டரி கிளப் நாகப்பட்டினம் சாமி ஓட்டுநர் பயிற்சி மையம் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பல்நோக்கு மையம் மற்றும் நவீன சமையலறை கட்டும் பணிக்கு பொருள் மற்றும் நிதி உதவி அளித்த அனைவருக்கும் பாராட்டு சான்று வழங்கப்பட்டது. முன்னதாக அம்சவள்ளி பாட்டி வரவேற்றார். ரங்கராஜ் தாத்தா நன்றி தெரிவித்தார்.
மயிலம், வல்லம், ஒலக்கூர் ஆகிய ஒன்றியங்களில் நடைபெற்ற மாபெரும் அம்மா சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் CV Shanmugam பரிசு தொகை மற்றும் கோப்பைகளை வழங்கினார்.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ரெட்டணையில் விழுப்புரம் மாவட்ட அதிமுக சார்பில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மயிலம் சட்டமன்ற தொகுதியில் மாபெரும் அம்மா சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான CV Shanmugam தலைமை தாங்கி பரிசு தொகை மற்றும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி, திண்டிவனம் சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், மயிலம் ஒன்றிய கழக செயலாளர் விஜயன் சேகரன், வல்லம் ஒன்றிய கழக செயலாளர் விநாயகமூர்த்தி நடராஜன், ஒலக்கூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில நிர்வாகிகள் பாலசுந்தரம், சிவன், மாவட்ட நிர்வாகிகள் வெங்கடேசன், ஆனந்தி அண்ணாதுரை, தமிழ்ச்செல்வி செல்லபெருமாள், ஜெயபிரகாஷ், பிருத்திவிராஜ், பாஸ்கர், சக்திவேல், TK Kumar, Gokulraj, பொதுக்குழு உறுப்பினர் மனோகரன், வழக்கறிஞர் பிரிவு தொகுதி செயலாளர் அகூர் சம்பத், திண்டிவனம் நகர செயலாளர் தீனதயாளன், ஒன்றிய கழக செயலாளர்கள் பேட்டை முருகன், சுரேஷ் பாபு, முத்தமிழ்ச்செல்வன், பாலகிருஷ்ணன், பன்னீர், ராஜா உள்ளிட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய சார்பு அணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். புரட்சி தலைவி அம்மா சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் போட்டியில் மயிலம் மேற்கு, கிழக்கு, ஒலக்கூர் மேற்கு ஒன்றியங்களில் 92 அணிகள் பங்கேற்று முதல் பரிசு ரெட்டனை டிராகன் பாய்ஸ் அணிக்கு 1 லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசு கூட்டேரிப்பட்டு ஸ்பார்டன்ஸ் அணிக்கு 75,000 ரூபாயும், வெள்ளிமேடுப்பேட்டை VMC Kings 11 அணிக்கு 50,000 ரூபாய் உள்ளிட்ட 8 இடங்கள் பிடித்த அணிகளுக்கு பரிசு மற்றும் வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது. அதேபோல் வல்லம் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றியங்களில் 64 அணிகள் பங்கேற்று முதல் பரிசாக வல்லம் VCC அணிக்கு 1 லட்சம் ரூபாயும், இரண்டாவது பரிசாக நெகனூர் NCC அணிக்கு 75,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக பள்ளிக்குளம் ஃப்ரீடம் பாய்ஸ் அணிக்கு 50,000 ரூபாய் உள்ளிட்ட 8 இடங்களை பிடித்த அணிகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் வெற்றி கோப்பை வழங்கப்பட்டது.
திருமதி தமிழ்ச்செல்வி செல்லப்பெருமாள் அவர்களே, மலையாளம் தொகுதி வழக்கறிஞர் திரு சம்பத் அவர்களே, நிகழ்ச்சியை நன்றி உரையாற்றிருக்கின்ற ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, குறிப்பாக வேண்டும். நல்ல வாழ்க்கையில வளர்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு. யார் வேணாலும் வரலாம், யாருக்கு எந்த அதிர்ஷ்டம் இருக்குன்னு தெரியாது. நல்லா விளையாடுங்க, நல்ல முயற்சி பண்ணுங்க. முயற்சி இருந்தால் எதையும் சாதிக்கலாம். இன்னைக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு இந்தியாவே இல்ல, உலகமே பேசுது. வைபவ் சூரியவம்சி முதல் பரிசு வென்ற.
வானாபுரத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி நடைபெற்ற மருத்துவ முகாமை துவக்கி வைத்த மாவட்ட கழக செயலாளர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வானாபுரம் கூட்ரோடு பகுதியில் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 77வது பிறந்தநாளையொட்டி கள்ளக்குறிச்சி மாவட்ட அதிமுக சார்பில் 5வது மாதமாக இலவச கண் பரிசோதனை மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனை கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், ஒன்றிய கழக செயலாளர்கள் அருணகிரி, கதிர், தண்டபாணி, துரைராஜ், பழனி, சேகர், சந்தோஷ், இளந்தேவன், மணலூர்பேட்டை பேரூர் கழக செயலாளர் ரமேஷ், கழக மருத்துவ அணி இணை செயலாளர் பொன்னரசு, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஞானவேல், ஒன்றிய கவுன்சிலர் மணிகண்டன், மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்ட திரளான கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பொதுமக்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு அன்னதானம் வழங்கினார். இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
முன்னாள் முதலமைச்சர்.
அருங்குணம் கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவிலில் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அருங்குணம் ஊராட்சியில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இங்கு அக்னி வசந்த உற்சவம் கடந்த மாதம் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதில் ஜலக்கிரீடை, சுமத்திரை திருமணம், பகடை ஆடுதல், துகில் உரிதல், அபிமன்யு சண்டை, அர்ஜுனன் தபசு, கர்ணன் போர் என மகாபாரத தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது. அரவான் களபலி, துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் திரௌபதி அம்மனுக்கு கூந்தல் முடித்து பூச்சூட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை 6 மணிக்கு தீமிதி திருவிழா நடைபெற்றது. பூங்கரகம் அலங்கரித்து கோவிலுக்கு ஊர்வலமாக வந்த பக்தர்கள் அக்னி குண்டத்தில் இறங்கி தீமிதித்தனர். இந்த நிகழ்வில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர். தர்மர் பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், கிராம மக்கள் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் யோகேஷ் பாபு, மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
குளிச்சுட்டு சரி முனிவர் கொடுத்த வாரம் பழி வெட்ட போகிறாங்க வீடியோ. வேலையை முடிச்சிட்டா.
வாலாஜாபாத்தில் விஜயின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் ஆணைக்கிணங்க வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் வெங்குடி டி ராகுல் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் தென்னரசு தலைமையில் வாலாஜாபாத்தில் உள்ள அரசு பள்ளியில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மருத்துவ முகாமில் பொதுநலம், நீரிழிவு, நரம்பு தளர்ச்சி, இருதயம், புற்றுநோய், நுரையீரல், காது மூக்கு தொண்டை, இரைப்பை அலர்ஜி, குடல் நோய், ஆஸ்துமா, எலும்பு மூட்டு பிரச்சனை, பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்ளிட்ட மருத்துவ முகாமில் மருத்துவ ஆலோசனைகள் வழங்கினர். மேலும் மருத்துவ முகாமிற்கு வருகை தந்த பொதுமக்களுக்கு காலை உணவு, மதிய உணவு, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளையும் செய்திருந்தனர். 40க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இரத்த தானமும் வழங்கினர். மேலும் ஊத்துக்காடு, வாரணாசி, ஐயம்பேட்டை, பழைய சீவரம் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் மருத்துவ முகாமிற்கு வருகை தரும் பொதுமக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியம் சார்பில் இலவச வாகனமும் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், பேரூர் நிர்வாகிகள், பேரூர் வார்டு நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாம் நடைபெறுவதற்கான ஏற்பாட்டை வாலாஜாபாத் கிழக்கு ஒன்றியத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
திண்டிவனத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்டத்திற்குட்பட்ட திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுக்கான தேர்தல் குறித்து ஆலோசனைகளை அமைச்சர் பன்னீர்செல்வம் வழங்கி சிறப்புரை ஆற்றினார்.
திண்டிவனத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்டம் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் வேளாண்மைத்துறை அமைச்சர் பன்னீர்செல்வம், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் கலந்து கொண்டு நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் மாசிலாமணி, சீதாபதி சொக்கலிங்கம், மாவட்ட பொருளாளர் ரமணன், மாநில தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், நகர செயலாளர் கண்ணன், திண்டிவனம் சேர்மன் நிர்மலா ரவிச்சந்திரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் சொக்கலிங்கம், தயாளன், பழனி, ரவிச்சந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் கதிரேசன், வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி அசோகன், முன்னாள் நகர செயலாளர் கபிலன் உள்ளிட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
ஒன்றிய கழக பல்வேறு பொறுப்பில் உள்ள தோழர்களுக்கும் அணி அமைப்பாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து ஆரம்ப கட்டம். திடீரென்று நேற்று நைட்டு தான் சொன்ன வந்து நீங்கள் வந்து மாலை.